மாவட்ட அமைப்புகளின் அதிகார சபையினுடைய செயலாளர் இளைய தம்பி கிரேஷ்குமார் கதைக்கிறேன். எங்களுடைய இந்த கடந்த இருபத்தி ஓராம் தேதி நடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது வெற்றியீட்டிய எங்களுடைய தற்போதைய ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக் அவர்களால் கடந்த காலங்களிலே பதினையாயிரம் ரூபாயாக இருந்த ஹெக்டேருக்கு இருந்த எங்களுடைய உரமானிய கொடுப்பனவானது இருபத்தையாயிரம் ரூபாக உடனடியாக வழங்குமாறு கேட்டிருந்தார், பணிக்கப்பட்டிருந்தது. இருந்தபோதிலும் அதை அடுத்து எங்களுடைய இந்த தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்பு அதை உடனடியாக நிறுத்துமாறு எங்களுடைய தேர்தல் ஆணையகம் அறிவித்திருக்கின்றது. எங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்திலே நாங்கள் விவசாயிகள் அனைவரும் இருந்தபோதும் தற்போது பாரிய ஏமாற்றத்தோடும் பாரிய எங்களுடைய வீழ்ச்சியாகவும் நாங்கள் இதை எதிர்பார்க்கின்றோம். இதை அரசியலாக பார்க்காது எங்களுடைய விவசாய மக்களினுடைய நலனை கருத்தில் கொண்டு தேர்தல் ஆணையகம் இதை திரும்ப வழங்குவதற்கு ஆவண செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களிலே எங்களுடைய விவசாயிகள் பாரிய நட்டத்தையும் ஏற்பட்டிருந்தது. இருந்தபோதிலும் இந்த வருடமாவது இந்த ஹெக்டேருக்கு இருபத்தையாயிரம் ரூபா கிடைத்தால் வருகின்ற காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான பெரும்போக விவசாயத்தை ஓரளவு நட்டமில்லாமல் கொண்டு செல்லலாம் என எதிர்பார்த்திருந்த நேரத்திலே தற்போது இது ஒரு ஏமாற்றமாக இருக்கின்றது. தயவு செய்து எங்களுடைய இந்த விவசாயிகளினுடைய வயிற்றிலே அடிக்காமல் விவசாயிகளினுடைய நலனை கருத்தில் கொண்டு உடனடியாக அந்த இருபத்தையாயிரம் ரூபாயை வழங்குவதற்கு ஆவண செய்யுமாறு நாங்கள் மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்கட கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு எமது மாவட்ட அதிகார சபையின் சார்பில் எமது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜனாதிபதி அவர்கள் கடந்த சில காலங்கள் சில நாட்களுக்குள்ளேயே சிறந்த சில நடவடிக்கைகளை எமது நாடு நாட்டிலும் அரசியலிலும் மேற்கொண்டு வருவது எமது விவசாயிகளுக்கும் நாட்டு மக்களுக்கும் ஒரு சிறந்த சந்தோஷத்தினை அளிக்கிறது. அதேபோல் சில தினங்களுக்கு முன்னர் அவர் அறிவித்திருந்தார், விவசாயிகளுக்கான உரமானியத்துக்கான தொகையினை ஹெக்டேருக்கு பதினையாயிரத்திலிருந்து இருபத்தையாயிரம் ஆக்குவதாக அறிவித்திருந்தார். இந்த செய்தியினை கேட்டு எமது விவசாயிகள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே மிகவும் சந்தோஷம் அடைந்ததுடன் கடந்த காலங்களிலே எமது விவசாயிகள் விவசாயிகள் கைவிடப்பட்டிருந்த காணிகளையும் பசலை பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை காரணமாக கைவிடப்பட்டிருந்த காணிகளையும் நெற்செய்கை செய்வதற்கென்று சொல்லி திட்டமிட்டிருந்தார்கள். எனினும் ஒரு சில தினங்களிலேயே பாராளுமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டதால் தேர்தல்கள் ஆணையாளர் அவர்கள் இவ்வாறான சில கொடுப்பனவுகளை தற்போது மேற்கொள்ள முடியாது என்று சொல்லி ஒரு உத்தரவினை விட்டிருந்தார். இந்த உத்தரவு காரணமாக எமது விவசாயிகள் மிகவும் வேதனையுடன் தற்போது உள்ளனர். இவ்வாறான ஒரு செயற்பாடானது எமது மாவட்டத்துக்கும் நாட்டுக்கும் எதிர்காலத்திலே உணவு உற்பத்தியிலும் ஏனைய நட பொருளாதார ரீதியாகவும் பாரிய ஒரு தாக்கத்தினை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் பணிவாக எங்களோட தேர்தல் ஆணையாளர் அவர்களுக்கு கூறிக்கொள்வதோடு, இந்த அதிகரிக்கப்பட்ட எங்களோட உர மானியத்துக்கான கொடுப்பனவினை தற்போது எங்களோட விவசாயிகள் உழவு வேலைகளை ஆரம்பித்து விதைப்பதற்கான செயற்பாடுகளை ஈடுபட்டிருக்கிறதால உடனடியாக வழங்குவதன் மூலம் எங்களுக்கு விவசாயிகளுக்கு இது ஒரு பெரிய உதவியாக அமையும் என நாங்கள் தேர்தல் ஆணையாளர்கிட்ட கேட்டுக்கொள்வதோடு, எங்களை தற்போது எங்களுக்கான டீசல் விலை, பெட்ரோல் விலைகளை தற்போது எங்களை ஜனாதிபதி அவர்கள் இந்த முதலாம் தேதியிலிருந்து குறைத்தது இன்னும் எங்களை விவசாயிகளுக்கு ஒரு பாரிய நிவாரணமாக அமையுது என்று சொல்வதோடு, ஜனாதிபதி அவர்கள் எதிர்காலத்திலும் எங்களுக்கான பசலை விலை, எங்களோட கலைநாசினிகளுக்கான விலையினையும் குறைத்து நாட்டில் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புறதுக்கு எங்களோட விவசாயிகளுக்கு பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று நாங்கள் இதில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.